நர்ஸுகளுக்கு கொடுக்கறது. அது பார்த்திங்கன்னா கிதியோன் இன்டர்நேஷ்னல் மினிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு பைபிள் மினிஸ்ட்ரி.
Praise the Lord. Hallelujah.
இது வந்து பார்த்திங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி அமெரிக்க தேசத்தில் ஒரு மூன்று பேரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஊழியம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தாய் அவங்க வந்து தன் மகன்கிட்ட சொல்லுவாங்களாம், டெய்லியுமே பைபிள் படிச்சுட்டு தான் இரவு நேரத்தில் நீங்கள் தூங்க போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மகன் நல்ல பெரிய பெரிய ஆளாக ஆகிட்டார். நல்ல பெரிய ஆளான பிறகு ஒரு ஹோட்டலுக்கு போகிறாரு. அப்போ இரவு நேரத்தில் அவர் தூங்கும்போது அவங்க தாய் சொல்லியிருக்காங்க, இந்த பைபிள் இருக்க ஒரு வசனத்தை படிச்சுட்டு தான் நீ படுக்கணுன்ட்டு. அப்போ அவர் பார்க்குறாரு, அங்கே புக்ஸ்லாம் நிறையா இருக்குது, ஆனால் பைபிள் அவர் கொண்டு போகல அன்னைக்கு. அந்த டைமில் அவங்க மூணு பேராக சேர்ந்து யோசனை பண்ணுறாங்க, ஏன் நம்ம அந்த ஹோட்டலில் இந்த பைபிளை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அச்சடித்து அந்த ட்ராயர் அந்த கட்டிலாம் இருக்கும் இல்லைங்களா டேபிளில், அதில் வைக்கலாமே அப்படின்னு சொல்லி அவங்க மூணு பேராக சேர்ந்து அவங்க முடிவு பண்ணி இதை வந்து அவங்க அச்சடித்து வைக்கிறதுக்கு முயன்றிருக்காங்க. அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த கிதியோன் ஊழியங்கள். இந்த கிதியோன் ஊழியம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க தேசத்தில் தொடங்கினாலும் இன்றைக்கி இரநூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் அச்சடித்து விநியோகம் பண்ணுறாங்க. இது அன்பளிப்பாக மட்டும்தான் கொடுக்கணும், இது காசுக்கு விற்கக்கூடாது அப்படின்றது கிதியோனியர்களுடைய ஒரு வழக்கமாகவே இருக்குது. இது அன்பளிப்பாக மட்டும்தான் வழங்கப்படுறாங்க. ஆரம்ப காலத்தில் இது ரொம்ப கம்மியான விலையில் இருக்கும். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைபிள், இது சங்கீதம் நீதிமொழிகளும் அடங்கியிருக்கு. இதில் ஐம்பது ரூபா ஆகுது இது ஒரு பைபிள் அடிக்கிறதுக்கு. முன்னாடி நிறைய சப்போர்ட்லாம் இருந்துச்சு, மேலே நாட்டிலேருந்து வந்திருக்காங்க தந்திருக்காங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த ஃபண்ட்லாம் இப்போ வரதில்லை. அதனால் சபையில் இருக்க திருச்சபை மக்கள்லேயே இருந்து இப்போது போதகர்கள் ஐயா இருக்கிறாங்க. ஐயா அந்த டைம் வந்து எங்களுக்கு ரொம்ப கொடுத்துருக்காங்க, அதுக்காக ஐயாவுக்கு நன்றி. இந்த மாதிரி சபைகள் தான் இதுக்கு உதவிகரமாக இப்போ நீட்டிகிட்டு இருக்காங்க. எல்லா சபைகளும் சேர்ந்து சபையில் இருக்கிற மக்கள் தான் இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு ஒரு பைபிளுக்கு ஐம்பது ரூபா ஆகுது அப்படிங்கும்போது நம்ம ஒரு பிறந்த நாள் வருது, ஒரு கல்யாண நாள் வருது, பசங்களுக்கு திருமண நாள், இப்படி வரும் பொழுது ஒரு பைபிள் ஐம்பது ரூபானா ஒரு பத்து பைபிளுக்கு ஒரு ஐநூறுரூவா வருது இல்லைங்களா? ஆண்டவர் சொல்லியிருக்கார், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவருடைய வசனம் விருதாவை திரும்பாது, அது அது செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு திருப்தியாக திரும்பும்னு சொல்லி நம்ம பா பார்க்குறோம். அதனால் கர்த்தருடைய வசனத்தை நம்ம விதைக்கிற இந்த ஊழியம் இது. இது வந்து சபை மக்கள் வந்து உற்சாகமாக நம்ம வந்து கொடுக்கும்போது இந்த ஊழியத்துக்காக பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இதிலிருந்து ஒரு ரூபா கூட நீங்கள் கொடுக்கறது காணிக்கை டைரெக்டாக நம்ம ஹைதராபாத் ஹெட்ரோ ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு அனுப்பி வச்சுருவோம். ஐயா மூலமாக கொடுக்குற ஒவ்வொரு ரூபாயும் அதுக்கு ரிசிப்ட் போட்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஏ ஏன்னா இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நான் செய்கிற தொழில் வந்து ஆசாரி வேலை. என் கடவுள் நல்லா வச்சுருக்காரு என்னைய, ஆசீர்வாதமாக இருக்கும். நான் என் மனைவி பிள்ளைகளோடு வந்திருக்கேன். ஒரு நிமிஷம் வாங்க ஐயா.
ஆமாம், கடவுள் எங்களை ஆசீர்வச்சிருக்காரு. இப்போ இந்த இடத்துல நான் நின்று பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த புதிய ஏற்பாடு ப்ளூ கலர் பைபிள் தான். இந்த பைபிள் எனக்கு ஒரு பன்னிரெண்டு வயசில் கிடச்சிது. இன்றைக்கி எனக்கு நாற்பது வயசு ஆகுது. பன்னிரெண்டு வயசில் எனக்கு இந்த பைபிள் எனக்கு கிடச்சிது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பைபிள் எனக்கு கிடைக்கல அப்படின்னா நான் அன்று எனக்கு தெரியாது. பன்னிரெண்டு வயசில் நான் ஆசாரி வேலைக்கு போயிட்டேன். அப்போது அவங்க இயேசு சாமி கும்பிடுவாங்க, நம்ம இப்படி இருப்போம், வித்தியாசமாக இருக்குது. இதை நான் படிக்க ஆரம்பித்தேன். வீட்டுக்கு கொண்டு வந்தப்போ எங்கள் அம்மா சொன்னது, நம்ம சாமி கண்ணை குத்திரும்பா, இதெல்லாம் வந்து நம்ம சாமிக்கு ஒத்துக்காது, இது வந்து நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது இதில் நான் படித்தேன், அம்மா இயேசு நமக்காக ஜீவன் கொடுத்துருக்காருமா, நம்ம நம்ம சாமியெல்லாம் நீங்கள் சொன்னீங்க கண்ணை குத்திருன்ட்டு, இவர் அவரையே பலியாக நமக்காக கொடுத்துருக்காருமா, இந்த சாமி நம்மளை ஆசீர்வதிப்பாருமா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட, அப்பாட்ட, என் தம்பிகிட்ட அப்படிலாம் சொல்லியிருக்கேன். தம்பி சொல்லுவான், அண்ணன் தான் இயேசு சாமிகிட்ட போயிட்டான், நான் வேணா இப்படி போயிடுறேன், நீ ஒரு வாரம் அங்கே போ, ஒரு வாரம் இங்கே வா அப்படின்லாம் சொல்லியிருக்கான். இன்றைக்கி அவனும் ஒரு ஊழி ஆண்டவருடைய ஊழியங்களை செய்கிறவனா ஆண்டவர் மாற்றிருக்காரு. குடும்பமாக இன்றைக்கி கடவுளுடைய அந்த ஊழியத்தில் இருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த ஊழியத்தில் நாங்கள் வருஷம் சந்தா கட்டி வருஷத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி நாங்கள் குடும்பமாக, நான் ஜென்ஸாக இருக்கிறவங்க எல்லாம் கிடியம்ஸாகவும் என் மனைவி குடும்பமாக தான் இந்த ஊழியம் செய்ய முடியும். ஜென்ஸ் லேடிஸ்ன்னு தனித்தனியாலாம் இல்லை, ஒரு குடும்பமாக இருந்தால் அந்த ஊழியத்தில் அவங்க இணைச்சி செய்ய முடியும். மனைவி வந்து அக்ஸலரிஸாக அவங்க இருக்கிறாங்க. இந்த ஊழியத்தை இந்த ஆத்தூர் பகுதியில் எங்களுக்கும் ஒரு பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. சபையின் சபையில் ஐயாட்ட கேட்டப்போ நீங்கள் வாங்க ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக இந்த சபை ஐயாவுக்காக ஸ்தோத்திரம். உங்கள் சபை மக்கள் எல்லாத்துக்காகவும் நான் நன்றி செலுத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இதில் நிறைய சாட்சிகள், இது என்னோட சாட்சி மட்டும் இல்லை, நிறைய ஜெயிலில், ஆஸ்பத்திரியில், அப்புறம் கல்லூரிகளில் எவ்வளவோ மக்கள் இந்த வேதாகத்தின் மூலமாக மனம் திரும்பி இன்றைக்கி பெரிய பெரிய போதகராகவும் பெரிய பெரிய மல்டி மில்லியனராகவும் இருக்கிறாங்க. அது எல்லாமே இந்த ஆண்டவருடைய அற்புதமான வசனத்தினால தான் சாத்தியமாச்சு. அதனால் இந்த நாளில் நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, நீங்கள் இப்போது உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் கொடுக்கலாம். இல்லை ஐயா கிட்ட நீங்கள் உங்களுடைய திருமண நாள், உங்கள் பிள்ளைகளுடைய பிறந்த நாள், கல்யாண நாள், இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்கும்போது இந்த கிடியன் மினிஸ்ட்ரியிலேருந்து உங்களுக்கு ஒரு கார்டு அனுப்புவாங்க. குடும்பத்தில் எப்போல்லாம் பிறந்த நாள் திருமண நாளோ அதை ஞாபகப்படுத்தி உங்களுக்கு வாழ்த்துக்கள் கடிதம் அனுப்புவாங்க. அதை நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், ஐயாட்ட சொல்லி கொடுப்போம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஒரே ஒரு நிமிஷம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
கொஞ்சம் கம்மி நீங்கள் பேசுங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். லேடிஸ் எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது. ஒரு பொருள் எங்கே தயாரிக்கிறாங்க, மேனுஃபேக்சர் எங்கே இருக்குது, அங்கேருந்து வாங்கினா நமக்கு வந்து விலை கம்மியாக கிடைக்குன்ற ஒரு ஆர்வம் லேடிஸ் எல்லாத்துக்கும் இருக்கும். நமக்கு சாரீ தயாரிக்கிற இடத்துல போய் சாரீ வாங்கணும், பட்டு சாரீ வாங்கணும், ஒரிஜினலாக கிடைக்கும்னு தெரியும். மெடிக்கல் தயாரிக்கிற மேனுஃபேக்சரிங் இடத்துக்கு போனால் நமக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக விலையில கிடைக்குமான்னு தெரியும். நமக்கு ஜீவனுள்ள என்னென்னைக்கு உயிருள்ள அந்த வார்த்தையை ச தயாரித்து கொடுக்குற பைபிள் சொசைட்டி நமக்கு ஒன்று இருக்குது. அந்த பைபிள் சொசைட்டி இல்லைன்னா இன்னைக்கு பல பேருக்கு வேதாகமம் ஏன்னா என்னன்னு தெரியாது, பைபிள்லே இருக்காது. பைபிள் சொசைட்டி தான் இன்னைக்கு இந்த வேதாகமத்தை நமக்கு அச்சிட்டு கொடுக்குறாங்க. அந்த பைபிள் சொசைட்டிக்கு இன்னைக்கு உங்களால் ஆன ஒரு அவங்க வீட்டில் அஞ்சு பெண் குழந்தைங்க, இந்த பொண்ணு அஞ்சாவது பெண் குழந்தைங்க. அவங்க பூசாரி குடும்பம். கோயிலில் ஒரு மூணு மூப்பர்கள் மத்தியில் அவங்க அப்பா ஒரு ஆள் பூசாரி செய்கிறவங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் நிறைய சொத்து இருந்துதான். அந்த பொண்ணு ஸ்கூல் படிக்கும்போது அவங்களுக்கு ஒரு பைபிள் கொடுத்தாங்களா. அந்த பைபிளை கொண்டு வந்திருந்தப்ப அவங்க அப்பா வந்து ஒரு பக்தி வைராக்கியனால இந்த இந்த சாமி தூக்கி போட வேணாம், பொண்ணு மேலே பிரியன்றனால பொண்ணுக்கு மரியாதை கொடுத்து அந்த பைபிளை வந்து அவங்க பூஜை ரூமில் வச்சுருந்தாங்களாம். செய்வினையினால் பாதிக்கப்பட்ட அவங்க தகப்பனார் வந்து காலமான சமயத்தில் வரும்போது அவங்களுக்கு உதவி பண்ண யாரும் இல்லாமல் இருந்தப்ப அந்த பைபிள் படிச்சிருக்காங்க. பைபிள் படிக்கும்போது அவங்க அப்பா கொஞ்சம் ரெக்கவர் வந்தாங்க. அப்போ வைக்கும்போது அவங்க அப்பா கேட்டார், நானே வந்து மந்திர கோயில் பூசாரியாக இருக்கும்போது எனக்கு எப்படி இந்த செய்வினை பாதிச்சிச்சு அப்படின்னு கேட்கும்போது, உன் குலசாமி உன் குலதெய்வம்னு சொல்றீல, அந்த குலதெய்வத்தெல்லாம் கட்டி போட்டுட்டு தான் உனக்கு இந்த செய்வினை பண்ணாங்க. அப்போ என்னோட குலதெய்வத்தை கட்டி போட முடியும்னா அப்போ இது எனக்கு குலதெய்வமாக என்னை காப்பாற்றலை, அப்போ எந்த தெய்வம் என்னை காப்பாற்றுன்னு நினைக்கும் போது நினச்சிட்டு ஒரு ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கும்போது கட்டிலில் படுத்துருக்கும்போது அவர் கண் முன்னாடி அந்த பைபிள் இருக்கிறது தெரிய வந்துள்ளது. அந்த பைபிள் எடுத்து வாசிக்கும் போது அவர் வந்து நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை வசனத்தை அவர் வாசிச்சிருக்காரு. அப்புறம் மத்தேயு பகுதியில் வாசிக்கும் போது வரலாறு ஒரு பதினாலு தலைமுறை வரலாறுல படிக்கும்போது நமக்கு ஒரு நாலு தலைமுறைக்கு மேலே வரலாறு தெரியல, இந்த வேதத்தில் பதினாறு தலைமுறைக்கு மேலே வரலாறு எழுதியிருக்காங்களே, அப்போ இந்த வேதத்தை வாசிப்போம்னு சொல்லி வாசிக்கும் போது தான் உண்மையான தெய்வத்தை அவங்க கண்டு கொண்டு உள்ளாங்க. முழு குடும்பமாக ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. முழு பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் ஊழியக்காரங்களாம் அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்து பிள்ளைங்க ஊழியம் செய்கிற அளவுக்கு மாறியிருக்காங்க. அப்போ நம்ம நேரடியாக போய் செய்ய முடியாத வேலையை ஒரு பைபிள் செஞ்சிருங்க, ஒரு ட்ராக்ஸ் செஞ்சிரும். பைபிள் கொடுத்துட்டா போதும். யாருக்காக இருந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டில் பேச்சுலர்ஸாக இருக்கும் வீட்டில் லேடிஸ்லாம் வந்துட்டு நமக்கு கடைக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் பழகுவோம். ஒரு சின்ன கிஃப்டாக ஸ்கூலில் ஒரு பேக் பண்ணி இந்தாங்கக்கா இதை படிங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றும், ஒரு பேனா ஒரு சாக்லேட்டை வச்சு கொடுக்கும்போது என்னைக்கு நம்ம மேலே மரியாதை இல்லைனாலும் அந்த பைபிள் ஒரு இது ஒரு ஆண்டவருடைய புத்தகம், இது வந்து அங்கே இங்கேயும் போட்டுறக்கூடாதுன்னு ஒரு மரியாதையை ஒரு இடத்துல வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது என்னைக்காவது ஒரு நேரம் அந்த பைபிள் என்ன பண்ணுங்க, அவங்க வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். அந்த ஒரு உதவிக்காக நீங்கள் எல்லாரும் இணைந்து இந்த இந்த காரியங்களை கை கொடுக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பை தந்த போதகர்களுக்கும் சபை மக்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செல்வோம் பூலோகமெங்கும் அவர் ஒன்றே வழி என்றே கூறுவோம். பொன்னான இயேசுவை புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும்.
அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம். அவர் எந்நாளும் நம்மோடு இருப்பதனால் அலைகள் புயல்கள் நம்மை அசைப்பதில்லை. அவர் எந்நாளும் நம்மோடு இருப்பதனால் அலைகள் புயல்கள் நம்மை அசைப்பதில்லை. அஞ்சாமல் செல்வோம், வஞ்சகனை வெல்வோம். அஞ்சாமல் செல்வோம், வஞ்சகனை வெல்வோம். அரணான கோட்டைகளை பிடித்திடுவோம். நாம் அரணான கோட்டைகளை பிடித்திடுவோம். பொன்னான இயேசுவை, புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும். அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம். அவர் எலியா எலிசா மூலம் அற்புதம் செய்தார். இந்த நாளில் எங்கள் மூலம் நிச்சயம் செய்வார். அவர் எலியா எலிசா மூலம் அற்புதம் செய்தார். இந்த நாளில் எங்கள் மூலம் நிச்சயம் செய்வார். எத்தனையோ நோய்கள் அத்தனையும் தீர்க்கும். எத்தனையோ நோய்கள் அத்தனையும் தீர்க்கும். இயேசுவின் இரத்தத்தாலே சுகம் பெறுவோம். நாம் இயேசுவின் இரத்தத்தாலே சுகம் பெறுவோம். பொன்னான இயேசுவை, புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும். அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம். பொன்னான இயேசுவை, புண்ணிய நல் நேசரை கொண்டு செல்வோம் பூலோகமெங்கும். அவர் ஒன்றே வழி என்று கூறுவோம். அல்லேலூயா.